நீண்ட காலத்திற்கு முன்பு இன்றைய திருமலை மலைப்பகுதி ஆதிவராக க்ஷேத்திரம் என்று அழைக்கப்பட்டது. ஏனென்றால் புராணக் கதையின்படி ஒரு காலத்தில் பூமி தேவி ஹிரண்யாக்ஷன் என்ற ஒரு அசுரனால் கடலில் மூழ்கடிக்கப்பட்டாள். பூமியை மீட்கவே பகவான் விஷ்ணு தனது வராக அவதாரத்தில் பூமி தேவியை ஹிரண்யாக்ஷன் என்ற அசுரனிடமிருந்து காப்பாற்றினார். இந்த போரில் வராகன் தனது தந்தத்தால் ஹிரண்யாக்ஷனை வென்று பூமியை மீட்டார். மீட்கப்பட்ட பூமாதேவி வராக சுவாமிக்கு நன்றி கூறி பூமாதேவி வராகனிடம் ஒரு வேண்டுகோளிட்டாள். சுவாமி, நீங்கள் எப்போதும் இவ்வுலகில் தங்கி உலக நலனுக்காக இருக்க வேண்டும் என்று வேண்டினாள். வராகன் அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு திருமலை மலைகளில் தன்னை நிலைநிறுத்தினார். பின்னர் திருமலையில் உள்ள மலைப்பகுதி வராக சுவாமியின் உறைவிடமாக மாறியது. காலம் கடந்த பின் கலியுகம் வந்ததும் மனிதர்கள் தர்மத்திலிருந்து விலகி பாவங்களில் மூழ்கினர். இதனால் பூமாதேவி மிகுந்த வருத்தத்தில் திரு விஷ்ணுவை நாடினார். இந்நிலையில் உங்கள் அருளில்லாமல் பூமி பாதுகாப்பாக இருக்க முடியாது. தயவு செய்து பூமியில் அவதரித்து தர்மத்தை நிலைநிறுத்துங்கள். இந்த கோரிக்கையை கேட்டு ஸ்ரீமன் நாராயணர் வெங்கடேஸ்வரராக அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்தார். பூமியில் ஒரு இடத்தில் தங்க தீர்மானித்தார். அதற்காக அவர் பல இடங்களை பார்த்து இறுதியில் திருமலை மலைகளைக் கண்டு வியந்து போனார். அதன் புனிதத்தை உணர்ந்தார் மற்றும் அதில் ஒரு அற்புதமான ஆற்றல் இருப்பதைக் கண்டு மெய்மறந்தார். அதுவே அவருக்கு மிகவும் பிடித்ததாக உணர்ந்தார். ஆனால் அந்த நிலம் ஏற்கனவே வராக சுவாமிக்கு சொந்தமானது. எனவே வெங்கடேஸ்வரர் வராகருடன் அந்த மலையை பகிர்ந்து கொள்ள விரும்பினார். உடனே வெங்கடேஸ்வரர் மிகுந்த பணிவுடன் வராக சுவாமியிடம் அனுமதி கோரினார். இந்த புனித மலையில் தங்க அனுமதி தருமாறு வேண்டினார். வராக சுவாமி கருணையுடன் அந்த வேண்டுகோளை ஏற்றார். இந்த புனித மலை மீது தங்கி அனுமதித்தார். ஆனால் வராக சுவாமி சில நிபந்தனைகளுடன் அந்த நிலத்தை வழங்கினார். பக்தர்கள் யாராக இருந்தாலும் முதலில் தன்னை தரிசிக்க வேண்டும், பிறகுதான் தங்களை தரிசிக்க வேண்டும் என்றார். இந்த நிபந்தனைகளுக்கு வெங்கடேஸ்வரர் ஒப்புக்கொண்டார். அதன்படி முதன்மை வழிபாடுவராக சுவாமிக்கு வழங்கப்படும் என்ற நியமம் நிலை பெற்றது. இன்று வரை திருமலையை அடையும் ஒவ்வொரு பக்தரும் முதலில் வராக சுவாமி கோயிலுக்குச் சென்று தரிசனம் செய்கிறார்கள். அதன் பின்னரேதான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரரை தரிசிக்கிறார்கள். திருமலையில் வராக மூர்த்தி அமர்ந்துள்ள இருப்பிடம் சுவாமி புஷ்கரணி தீர்த்தத்தின் வடக்கு பகுதியில் முக்கிய வெங்கடேஸ்வரர் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த கோவில் tirumala tirupathi தேவஸ்தானத்தில் மிகவும் பழமையான மற்றும் முக்கியமான ஒரு தலமாகும். இது திருமலையில் வராக அவதாரத்தில் பெருமாள் அருள்பாலிக்கும் இடம். சுவாமி புஷ்கரணி தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்த பின் பெரும்பாலான பக்தர்கள் முதலில் வராக சுவாமியை தரிசனம் செய்வது வழக்கமாகும். இது tirumala மலைக்கு ஆதாரமாக உள்ள தெய்வம் என பாகவத புராணம் கூறுகிறது.